Welcome back YouTube channel. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா மதுரை குடில் குடும்ப உணவகத்தில் இருக்கோம். கரெக்டாக நம்ம இந்த பிளேஸ் எங்க கரெக்டாக லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தபால் தந்தி நகர், Kalainagar second stop. So nearby பார்த்தீங்கன்னா பார்க் டவுன். ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா சீ ஃபுட்ஸ் தான் அதிகமாக இருக்கு. ஸோ என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா fish கறி தோசை இருக்கு, ப்ரான் கறி தோசை இருக்கு, நண்டு கறி தோசை இருக்கு, fish கொத்து இடி சப்பாத்தி, ப்ரான் கொத்து சப்பாத்தி, எஜ்ஜு கொத்து சப்பாத்தி, வெஜ் கொத்து சப்பாத்தி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸ் அதிகமாக இருக்கு. உங்களுக்கு சுறா புட்டு சுறா புட்டு பண்ணி கொடுக்குறாங்க. நல்லா ஃபேவரட்டாக பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருமே ஃபேமிலி ரெஸ்டாரண்ட்னால எல்லாருமே ஃபேமிலி வந்து சாப்பிட்டு போயிட்டு இருக்காங்க. கேஎஃப்சி fish fry இருக்கு, காடை எக்கு பணியாரம் இருக்கு, fish ப்ரௌன் காடை ஆம்லேட் இருக்கு. இந்த மூணு வெரைட்டிஸ்லையுமே உங்களுக்கு ஆம்லேட் பண்ணி கொடுக்குறாங்க. இது போக fish குழம்பு, ப்ரான் கறி, கிராப் கறி, நாட்டுக்கோழி கிரேவி, ப்ரான் பெப்பர் ஃப்ரை, நாட்டுக்கோழி பெப்பர் ஃப்ரை, இந்த மாதிரி நிறையா ஃபேவரட்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ இன்னும் வெரைட்டிஸ் நிறையா இருக்கு. ஸோ நம்ம பிளேஸில் ஸோ நம்ம பிளேஸ் நம்ம கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை தபால் தந்தி நகர், Kalainagar second stop, near park town. Idiyappam போடுவோம் பார்த்தீங்களா, அந்த இடியாப்பத்தில் கொத்து கொத்து இடியாப்பம் ரைஸ் போட்டிருக்காங்க. சாஸு இங்கிட்டு பார்த்தீங்கன்னா கறி தோசை, fish கறி தோசை, இந்த மாதிரி தோசை வெரைட்டிஸ்லேயே உங்களுக்கு ஃபிஷ்ஷு, சிக்கனு, காடை, இந்த மாதிரி எல்லா வெரைட்டிஸ் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா கேஎஃப்சி பண்ணி கொடுக்குறது. கேஎஃப்சியில் வந்து உங்களுக்கு ஃப்ரை ஃப்ரை பண்ணி பார்ப்போம் நம்ம அவங்க. ஓகே, ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி ஸ்பைஸியாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. நெத்திலி மீன், வெளா மீன், அந்த மாதிரி வெரைட்டிஸ். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நாங்கள் வந்திருந்தோம். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னதுனால அதை கேள்விப்பட்டு நாங்கள் வந்திருந்தோம். இங்கே வந்து கடல் உணவுகள், அதாவது உங்களுக்கு இந்த எறா தோசை, நண்டு சூப்பு, அப்புறம் சிக்கன், அது போக நம்ம சிக்கன் சிக்கன் இடியாப்பம், அந்த மாதிரி விதவிதமாக வச்சுருந்தாங்க. இந்த சாதாரணமாக நம்ம வெளியில் நம்ம வீட்டில் செஞ்சு இதெல்லாம் சாப்பிட முடியாது. இவங்க செஞ்சு கொடுத்துருந்தாங்க. இந்த வெரைட்டிஸே நாங்கள் எதிர்பார்த்துருந்தோம். ஆனால் சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லா இருந்தது. எப்படி சொல்கிறதுனா சின்ன பிள்ளைகளுக்கும் பிடிச்சிருந்தது. இப்போ சென்னையிலேருந்து எங்கள் சொந்தக்காரங்களாம் வந்திருந்தாங்க. அவங்களையும் நாங்கள் கூட்டிட்டு வந்தோம். அவங்க இதை பார்த்துட்டு, இதை சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.